கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நல்ல தம்பி என்பதை பற்றிய ஒரு சிந்தனையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு கிராமம், அந்த கிராமத்தின் பெயர் மோசஸ்புரம். அது சின்ன கிராமம்தான், இருந்தாலும் எல்லாரும் கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, பலவிதமான சபைகள் அங்கே இருந்தன. அப்படிப்பட்ட கிராமத்தில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு 4 ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். அப்படி 4 ஆண் பிள்ளைகளோடு வாழ்ந்தபோது கடைசியாக அவர்களுக்கு ஒரு மகன், 5வது மகனாக பிறந்தான். அவன் மழைக்காலம், சரியான மழை பெய்து கொண்டிருந்த காலத்திலே அவன் பிறந்ததினாலே பைபிளில் மழையோடு சம்பந்தப்பட்ட நோவா. எனவே இந்த கடைசி பையனுக்கு, 5வது பையனுக்கு நோவா என்று அந்த பெற்றோர் பெயரிட்டார்கள். பொதுவாக கடைசி பிள்ளை என்றால் பெற்றோர் கொஞ்சம் கூடுதலான செல்லமாக அவனை நடத்துவார்கள், கவனிப்பார்கள். இந்த பெற்றோருக்கும் அது பொருத்தமானதாக இருந்தது. தகப்பனும் தாயும் கடைசியாக பிறந்த அந்த நோவா என்ற மகனை அதிகமாக நேசித்தார்கள். அப்படி அவர்கள் நேசித்த போது இந்த 4 பிள்ளைகளுக்கும் அது விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஆனால் அப்பா அம்மாவை எதிர்த்து இந்த 4 பிள்ளைகளும் அதை சொல்லுவதற்கு மிகுந்த அச்சப்பட்டார்கள். அவர்கள் அப்படி வாழும்போது அந்த தாயார் ஒரு தொற்று நோய் வந்து இறந்து போனார். இப்பொழுது அப்பா இருக்கிறார், 5 ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். குடும்ப பொறுப்பு, பிள்ளைகளை வளர்ப்பது எல்லாம் அவருக்கு வந்தன. அப்படிப்பட்ட நிலையில் கடைசியாக பிறந்தவன் சின்ன வயது. அப்படிப்பட்ட நிலையில தாயும் இல்லாமல் போய்விட்டார். தாயில்லாத பிள்ளை என்று சொல்லி அந்த நோவாவுக்கு, கடைசி மகனுக்கு இன்னும் கூடுதலான சலுகைகள், அன்பு, பாசம் எல்லாம் தகப்பன் கொடுத்தார்.
ஏற்கனவே மிகுந்த வெறுப்போடு இருந்த அந்த 4 பிள்ளைகளும் இப்பொழுது தகப்பனார் இந்த கடைசி மகனுக்கு இப்படி நமக்கெல்லாம் கொடுக்காத பாசத்தை நேசத்தை அதிகமாக கொடுக்கிறாரே, அவனை அதிகமாக நேசிக்கிறார், அவனுக்கு விருப்பமானதையெல்லாம் கொடுக்கிறார் என்று சொல்லி அவர்கள் அதிகமாக வருத்தப்பட்டார்கள். இருந்தாலும் தகப்பனிடத்தில் அதை சொல்ல பயந்தார்கள். கொஞ்ச காலத்தில் அந்த தகப்பனும் நோய்வாய்ப்பட்டு மரித்து போனார். இப்பொழுது 5 பிள்ளைகள், 5 பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது இந்த 4 பேரும், முதலாவதாக பிறந்த 4 பேரும் கடைசியாக பெற்றோரால் அதிகமாக நேசிக்கப்பட்ட அந்த மகனை மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள் சொல்லலாம். அவன் படித்து கொண்டிருந்தான். எனவே அவனிடத்தில் சொன்னார்கள், நாங்களெல்லாம் வயல் வேலை செய்கிறோம், நீ மட்டும் ஏன் படிக்கிறாய், உன் படிப்பை நிறுத்து என்று சொல்லி படிப்பை நிறுத்தினார்கள். அவன் மீது ஏற்கனவே இந்த 4 பேருக்கும் ஒரு வெறுப்பு இருந்ததினாலே அவனை இவர்கள் சரியாக கவனிப்பதில்லை, சரியான உடை அவனுக்கு கொடுப்பதில்லை, சரியாக உணவையும் கொடுப்பதில்லை. சொல்லப்போனால் கொடுமைப்படுத்தினார்கள் என்று சொல்லி நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையில அந்த நோவா கடைசி மகன் இந்த 4 அண்ணன்களும் கொடுத்த கொடுமையினாலே அவர்களோடு சேர்ந்து இந்த வீட்டிலே வாழ முடியாமல் ஒரு நாள் யாருக்கும் சொல்லாமல் ஓடி போனான். வீட்டை விட்டு ஓடி போனான். அவன் வீட்டை விட்டு ஓடி போகும்போது அவன் கையிலே எதுவும் எடுத்து போகவில்லை. அவன் போட்டிருந்த மேல் சட்டையும் கால் சட்டையும் அவ்வளவுதான். ஓடி போனான். ஓடி போய் அந்த ஊரிலே இருந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்று ஒரு ட்ரெயினில் ஏறினான். அது எங்கே போகிறது என்று அவனுக்கு தெரியாது. ஏறினான். இந்த ட்ரெயின் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இவனுக்கு அதிகமான பசி, என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒரு ஸ்டேஷனில் அந்த ட்ரெயின் நின்றபோது இவன் என்ன செய்தான், இறங்கிவிட்டான். இறங்கிவிட்டு அந்த ஊரில் இருந்த ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டல்காரரிடத்தில் சென்று தனக்கு பசியாக இருக்கிறது, ஆகாரம் வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி கேட்டான். அந்த ஹோட்டல்காரர், உனக்கு சும்மா ஆகாரம் கொடுக்க முடியாது, நீ இந்த டேபிளெல்லாம் துடைச்சி பாத்திரத்தெல்லாம் கழுவி கொடுத்தா நீ சாப்பிடலாம், அதற்கு நான் உன்னை வேலைக்கு வைத்துக் கொள்கிறேன்னு சொல்லி அவனை வேலைக்கு வைத்து கொண்டார். எனவே இந்த ஓட்டலிலே அவன் மேசையை துடைப்பான், பாத்திரங்களை எல்லாம் கழுவுவான். அந்த ஓட்டல்காரர் என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் செய்வான். அப்படி அந்த ஓட்டலிலே அவன் வேலை செய்து கொண்டிருந்த போது இவன் ரொம்ப ஸ்மார்ட்டாக, அதாவது வேலையை வேகமாக செய்வான். சோம்பேறித்தனம் என்பது அவனிடத்தில் இல்லை. மற்ற தொழிலாளிகள் அந்த முதலாளி பார்க்கும்போது ஏதோ வேகமாக செய்வதைப் போல செய்வார்கள். அவர் இல்லை என்றால் சோம்பலாக இருப்பார்கள். ஆனால் இவனிடத்தில் எப்போதும் சுறுசுறுப்பு, ஓடி போய் வருகிற சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வருகிற அவர்களை ஓடி போய் கவனிப்பான். இப்படியெல்லாம் செய்ததை பார்த்த அந்த ஹோட்டல்காரர் கொஞ்ச காலத்தில் கணக்கு எழுதும்படியாக வைத்தார். நீ இனிமேல் ஹோட்டலில் மேசை துடைக்க வேண்டாம், பாத்திரம் கழுவ வேண்டாம், கணக்கு எழுது. ஒவ்வொரு நாளும் எவ்வளவு வருமானம், எவ்வளவு செலவு, எவ்வளவு மீதம் இருக்கிறது என்பதை நீ எழுது என்று சொல்லி அந்த கணக்கு எழுதுகின்ற நிலைக்கு அவனை உயர்த்தினார். உண்மையாகவே யோசேப்பு பார்வோனுடைய அரண்மனையிலே உயர்த்தப்பட்டதை போன்று இந்த நோவா அந்த ஓட்டலில் மேசை துடைக்கிற அந்த நிலையிலிருந்து கணக்கு எழுதுகிற நிலைக்கு அவன் உயர்த்தப்பட்டான். அப்படி ஓட்டல்காரர் இவன் மீது குறியாக இருந்தார். பணப்பொறுப்பை கணக்கு எழுதுவதை இவனிடத்திலே கொடுத்துருக்கிறோம், இவன் என்ன செய்கிறான் என்று மிகவும் கவனிப்பாக உன்னிப்பாக அவனை வாட்ச் பண்ணுவார். ஆனால் மிக நேர்த்தியாய் உண்மை என்றால் அவனிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு கணக்கிலே அவ்வளவு உண்மையாக, ஒரு பைசா கூட தப்பாக எழுதவும் தான் எடுத்துக்கொள்ளவும் இல்லவே இல்லை. மிக நேர்மையாக இருந்தான். இது ஹோட்டல்காரருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படி அவன் ஹோட்டலில் உண்மையாக இருந்தபோது அந்த ஹோட்டல்காரருக்கு ஒரே ஒரு பெண். அந்த ஒரு பெண், அந்த ஹோட்டல்காரர் தன்னுடைய மனைவியோடு இவனை பற்றி, நோவாவை பற்றி பேசினார். ஒரு பையன் வந்தான், இப்படி உண்மையாக இருக்கிறான், சுறுசுறுப்பாக இருக்கிறான், நேர்மையாக இருக்கிறான். நம்முடைய ஒரே மகளை அவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் அவன் நமக்கு உதவியாக இருப்பான், இந்த ஹோட்டலையும் பார்த்து கொள்வான் என்று சொல்லி கணவனும் மனைவியும் முடிவு செய்து தன்னுடைய ஒரே மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். இப்பொழுது அவன் ஓட்டல் முதலாளி ஆகிவிட்டான்.
ஒரு காலகட்டத்தில் மேசை துடைத்தவன், சாப்பாடு இல்லாமல் தடுமாறினவன், இப்பொழுது எது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அந்த ஹோட்டல்காரர் அவனை உயர்த்தி தன்னுடைய மருமகனாகவும் கூட ஆக்கி கொண்டார். அந்த ஹோட்டல்காரருக்கு நிறைய சொத்துக்கள். அப்படிப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் மகளுக்கு சேரும். அப்படி மகளுக்கு சேரும்போது அது மருமகனுக்கும் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். பெரிய சொத்துக்கு அதிபதியாக அதிகாரியாக அவன் ஆகிவிட்டான். இப்படி அவன் ஹோட்டலிலே அந்த கணக்கு பார்த்து கொண்டு அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை பார்த்து வருகிற நாளிலே ஒரு நாள் நடந்தது ஒரு சம்பவம். இந்த நோவா அந்த ஹோட்டல் கல்லாவிலே இருக்கிறார். ஹோட்டலுக்கு நிறைய பேர் வருவார்கள். ஏனென்றால் அவ்வளோ டேஸ்டாக சாப்பாடுகள் இருக்கும், எல்லா சாப்பாடுகளும். எனவே கூட்டம் தாங்காது. காலையிலே துவங்கி ராத்திரி 10 மணி வரைக்கும் கூட்டம் வந்து கொண்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அரசாங்க அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாரும் வந்து அந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவார்கள். எனவே இந்த நோவாவுக்கு அரசாங்க அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாரையும் அவன் பழகி வைத்திருந்தான். ஏனென்றால் அவர்கள் எல்லாரும் இந்த ஹோட்டலுக்கு வந்தார்கள். அப்படி அவன் பழகி வைத்து கொண்டிருந்து அந்த ஹோட்டலிலே ஒரு நாள் கல்லாவில் உட்காந்து வருகிறவரிடத்தில் சாப்பிட்டவரிடத்தில் பணத்தை வாங்கி போட்டு கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் 4 பேர் அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தார்கள். அந்த 4 பேரை இந்த நோவா பார்த்தார். நோவா பார்த்தபோது நன்றாக உற்று பார்த்தார். உற்று பார்த்து விட்டு, ஆஹா, இந்த 4 பேரும் நம்முடைய சகோதரர்கள் அல்லவா என்று சொல்லி அவன் ஒன்றும் சொல்லவில்லை. அவர்கள் என்ன வேணும்னாலும் சாப்பிட்டுட்டு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கல்லாவிலே உட்காந்துருந்தான். அவர்கள் எல்லாரும் திருப்தியாய் சாப்பிட்டார்கள். அந்த ஹோட்டல் நான் வெஜிடேரியன் ஹோட்டல். மத்தியான சாப்பாட்டை அவர்கள் சாப்பிட்டார்கள். விரும்பிய உணவை எல்லாவற்றையும், அந்த உணவு எல்லாம் ருசியாக இருந்தனால பெரும்பாலான உணவை அவர்கள் வாங்கி திருப்தியாய் சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட பின்னதாக அந்த உணவை கொடுத்த அந்த சர்வர் அந்த சாப்பாட்டுக்குரிய பில்லை கொடுத்தார். இப்பொழுது அவர்கள் அந்த பில்லுக்கு பணம் கொடுக்க வேண்டாம். ஆனால் துரதிர்ஷ்டமாக 4 பேரிடத்திலையும் பணம் இல்லை.
4 பேரிடத்துலையும் பணம் இல்லை, சாப்பிட்டு விட்டார்கள். எல்லா ஐட்டத்தையும் விரும்பி வாங்கி வாங்கி சாப்பிட்டார்கள். உறுதியாக அதிகமான பணமாக அந்த பில் இருக்கும். இப்போ கொடுப்பதற்கு பணம் இல்லை. அப்போது ஒவ்வொருவரையும் ஒருவர் பார்த்து, நீ பணம் கொண்டு வந்திருப்பாய் என்று நம்பி நான் வந்தேன், நீ கொண்டு வந்திருப்பாய் என்று நான் வந்தேன் என்று சொல்லி மாறி மாறி அவர்களுக்குள்ளாக பேசுகிறார்கள். அவர்களிடத்தில் இருந்த இந்த பணத்தையெல்லாம் எடுத்து மொத்தமாக எண்ணி பார்க்கிறார்கள். அது ஒருவர் சாப்பிட்டு அந்த சாப்பாட்டு கூட போதாது, அந்த அளவு குறைவான பணம் இருந்தது. இக்கட்டான ஒரு சூழ்நிலை. சர்வர் இடத்துல பணம் பில்லு கொடுக்க முடியவில்லை. சர்வர் என்ன செய்தார்? ஐயா, ஹோட்டல்காரரிடத்துல அந்த கல்லாவில் இருந்த நோவாவின் இடத்துல சென்று, ஐயா, இந்த நான்கு பேரும் சாப்பிட்டார்கள், அவர்கள் விரும்பியதெல்லாம் கொடுத்தேன், வேண்டியதெல்லாம் நன்றாக சாப்பிட்டார்கள், பாருங்க பில்லு விலை வந்திருக்கு. அவங்க சொல்கிறாங்க எங்கள்கிட்ட காசு இல்லைன்னு சொல்கிறாங்க, நாங்கள் பணத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்கு மறந்துட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போது நோவா, இது சரியான ஒரு சம்பவம், இவர்களை பழி வாங்க வேண்டும் என்றால் இந்த நேரத்திலே பழி வாங்கலாம். இந்த பணத்துக்குரிய இந்த தொகைக்குரிய வேலையை நீங்கள் செய்தால்தான் உங்களை வெளியே விடுவேன் என்று சொல்லலாம். டேபிள் தொடங்க, மாவு ஆட்டுங்க, மற்ற மற்ற வேலையை நீங்கள்லாம் செஞ்சு அந்த தொகைக்கு தகுந்த நீங்கள் வேலையை செஞ்சால் தான் உங்களை விடுவேன் என்று சொல்லலாம். அல்லது எல்லா போலீஸ் அதிகாரியோடும் பழகிருந்ததுனாலே ஒரே ஒரு ஃபோன் போட்டால் போதும், போலீஸ் ஹோட்டலுக்கு வந்துடுவாங்க. அவங்க கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணோம்னா உள்ளுக்கு போட்டுருவாங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இருந்தது. ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் அப்பா அம்மா இறந்து பின்னதாக தன்னை கொடுமைப்படுத்தினார்கள். தான் படிப்பதை விரும்பாமல் படிப்பை நிறுத்தச் சொன்னார்கள். சரியான உணவு கொடுக்கவில்லை, உடை கொடுக்கவில்லை. அவளோடு சேர்ந்து வாழ முடியாமல் நான் வீட்டை விட்டு ஓடி வரக்கூடிய அளவிற்கு கொடுமைப்படுத்தினார்கள். அப்படி கொடுமைப்படுத்தின இவர்கள் இப்போது சிக்கி கொண்டார்கள் என்று சொல்லி அவன் நினைக்கவில்லை. என்ன செய்தான்? யோசேப்பு பார்வோனுடைய அரண்மனையில் பார்வோனுக்கு அடுத்த நிலையில் இருந்த போது சாப்பாட்டுக்குரிய உணவு தானியங்களை வாங்குவதற்காக யோசேப்பினுடைய சகோதரர்கள் எகிப்துக்கு வந்ததை போன்று இந்த நோவாவினுடைய நிலைமை இருந்தது. நோவா என்ன செய்தான்? அந்த 4 பேரையும் ஒரு அறையில் போய் உட்கார சொன்னான். எல்லாருக்கும் பயம், என்ன செய்ய போறானோ, பணம் இல்லாமல் இப்படி சாப்பிட்டுமே, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டாவது நம்ம சாப்பிட்ருக்கலாம். பணம் இல்லாமல் இருந்தபோது இந்த ஹோட்டலுக்குள்ள சாப்பிடாம வெளியே போயிருந்துருக்கலாம், பசியோட கூட வீட்டுக்கே போயிருந்துருக்கலாம், தப்பு பண்ணிட்டோமே என்று ஒருவரை ஒருவர் முகத்தெல்லாம் பார்த்தா ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகிறதை போன்று கலங்கி போயிருக்கிறார்கள். 4 பேரையும் தனியாக உட்கார வச்சுட்டாரு, என்ன செய்ய போகிறாரோ என்று சொல்லி அவர்கள் திகைத்து உட்கார்ந்திருந்த போது இந்த ஹோட்டலுக்கு வருகிறவருடைய சாப்பாட்டுக்கு வருவருடைய கூட்டம் கொஞ்சம் குறைந்த போது அங்கே நோவா அந்த 4 பேரிடத்தில் சென்றார். கேட்டார், என்ன காசு இல்லாமல் எப்படி சாப்பிட்டீங்க? காசு இல்லாமல் சாப்பிட்டா என்ன செய்யணும் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் சாப்பிட்ட பணத்துக்குரிய எல்லா வேலையும் இந்த ஹோட்டல் செய்யணும், டேபிள் துடைக்கணும், மாவு ஆட்டணும், என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சால் தான் நீங்கள் வெளியே போக முடியும். இல்லை எனக்கு இந்த ஊரில் எல்லா அதிகாரிகள், குறிப்பாக போலீஸ் அதிகாரிகள்லாம் தெரியும், ஒரே ஒரு ஃபோன் அடிச்சேன்னா போதும், உங்களை வந்து உள்ளுக்கு தள்ளிடுவாங்க. எப்படி சாப்பாடு சாப்பிட்டீங்க காசு இல்லாமல்? காசு இல்லாமல் எப்படி வெளியே வந்தீங்க? சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் பாக்கெட்டை பார்த்து எவ்வளோ ரூபா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்க வேணாமா என்று ஏதோ கோபமாக பேசுவதை போன்று நோவா பேசினாரே தவிர கோபத்திலே பேசவில்லை. அப்படி பேசிவிட்டு தன்னுடைய ஹோட்டலில் வேலை செய்த ஒரு வேலைக்காரரிடத்தில் 4 பாக்கெட் ஸ்வீட்ஸும் 4 பாக்கெட் மிக்சர், அதாவது காரம், அதை கொண்டு வர சொன்னார். அந்த வேலைக்காரர் நோவா சொன்னபடியே 4 ஸ்வீட் பாக்கெட்டு 4 மிக்சர் பாக்கெட் கொண்டு வந்தார். அப்போது நோவா அந்த 4 ஸ்வீட்டையும் ஆளுக்கு ஒரு ஸ்வீட் பாக்கெட் கொடுத்தார். இந்த 4 மிக்சரையும் ஆளுக்கு ஒன்று கொடுத்தார். கொடுத்துட்டு சொன்னார், அப்பா சொன்னார்ல, உங்களுடைய சகோதர சிநேகம் சூரிய வெளிச்சத்தை போல் இருக்க வேண்டும். அப்பா அடிக்கடி சொல்வார்ல, எபிரேயர் நிருபத்தில் 13ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை சொல்லி சொல்லி, உங்களுடைய சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது, அது சூரிய வெளிச்சத்தை போன்று மங்காமல் இருக்க வேண்டும். நம்மளை பார்த்து அப்பா எத்தனை தரம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நோவா சொன்னபோது அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், ஆஹா நம்முடைய தம்பி இல்லை, ஐயோ இவனை கொடுமைப்படுத்தி படிக்க விடாமல் பண்ணி அவனுக்கு சரியான சாப்பாடு கொடுக்காம சரியான உடை கொடுக்காம நம்முடைய கொடுமை தாங்காமல் வீட்டை விட்டு ஓடி போனானே அவன் தானே. அவங்க முகம் ரொம்ப வெளுத்து போச்சு. வெட்கம் ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம். அப்போது அப்பா சொன்னபடி நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்னை இழந்திருக்க மாட்டீங்க, நானும் உங்கள் கூட இருந்திருப்பேன். நம்முடைய சகோதர சிநேகம் அப்பா சொன்னதைப் போல விரும்பினதைப் போல சூரிய ஒளியை போன்று மங்காத ஒன்றாக என்றென்றும் இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கும். ஆனால் அப்பாவுடைய பேச்சு நீங்கள் அப்பா இறந்த போன உடனேயே அப்பா சொன்னதை மறந்துட்டீங்க, என்னையே கொடுமைப்படுத்தினீங்க. ஆனால் ஆண்டவர் நீங்கள் கொடுமைப்படுத்தினீங்க, ஆண்டவர் என்னை எவ்வளோ உயர்வாக வச்சிருக்கார் பாருங்க. அப்போ சொன்னார் நோவா, இந்த ஹோட்டலுக்கு நான் தான் முதலாளி, இந்த ஹோட்டல்காரருடைய ஒரே மகளை நான் தான் திருமணம் செய்திருக்கேன், இந்த ஹோட்டல்காரருடைய மருமகன் அவருக்கு ஏராளமான சொத்துக்கள், எல்லா சொத்துக்களுக்கும் நான் தான் அதிகாரியாக இருக்கிறேன், குடும்பத்தோடு இருக்கிறேன். நீங்கள் என்னை வெறுத்தீங்க, ஆனால் கர்த்தர் என்னை உயர்த்தினார். யோசேப்பினுடைய சகோதரர்கள் யோசேப்பை வெறுத்தார்கள், விற்று போட்டார்கள். ஆனால் கர்த்தர் யோசேப்பை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தினார். யோசேப்பினுடைய சகோதரர்கள் யோசேப்பின் இடத்துல வந்ததை போல நீங்கள் வந்திருக்கீங்க, நான் உங்களை ஒருபோதும் தண்டிக்க போவதில்லை. ஏன்னா அப்பா சொன்ன வார்த்தையை நான் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறேன். சகோதர சிநேகம் உங்களிலே நிலைத்திருக்க கடவது, அது சூரிய வெப்பத்தை போன்று என்றைக்கும் மங்காத ஒளியாக அது இருக்க வேண்டும் என்று அப்பா சொன்னாரே. நீங்கள் ஒருவேளை மறந்திருக்கலாம், நான் மறக்கலை, நான் மறக்கலை. அப்பாவினுடைய வார்த்தையை நான் மதிக்கிறேன். சகோதர சிநேகம் வேண்டும் என்று விரும்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களை தண்டிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் நான் தண்டிக்க போகல.
நீங்கள் இந்த ஸ்வீட்டை சாப்பிடணும், இந்த காரத்தை சாப்பிடணும். அது மட்டுமல்ல, இந்த இடத்துக்கு, இந்த ஹோட்டலுக்கு, என் வீட்டுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். என்னுடைய வீட்டினுடைய கதவு உங்களுக்காக திறந்திருக்கும். அப்பா சொன்ன அந்த வார்த்தை என்னுடைய நெஞ்சுக்குள் இருக்கிறது. சகோதர சிநேகம். நீங்கள் என்னுடைய சகோதரர்கள், நான் உங்களை நேசிக்கிறேன். அப்பாவுடைய வார்த்தையின்படி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை, மரியாதையை நான் கொடுக்கிறேன். எனவே கொஞ்சமும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் சாப்பிட்டதற்கு பணம் கொடுக்கவில்லை என்று சொல்லி வருத்தப்படாதீர்கள். நீங்கள் சந்தோஷத்தோடு உங்களுடைய வீடுகளுக்கு போங்க. போயிட்டு எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கோ, எப்பெல்லாம் இந்த ஹோட்டலுக்கு, என்னுடைய வீட்டுக்கு நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வாங்க. என்னோடு நீங்கள் உறவாடலாம், என்னிடத்திலே பாசம் காட்டலாம். நீங்களும் நானும் சகோதரர்கள். சகோதர சிநேகம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டாம். அது மங்காத சூரிய ஒளியை போல் இருக்க வேண்டாம். அதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னபோது இந்த 4 பேரும் நோவாவை பார்த்து, தம்பி, நீ ஒரு நல்ல தம்பி, அழுது கொண்டே சொன்னார். தம்பி, நீ ஒரு நல்ல தம்பி, நாங்கள் தப்பு செஞ்சிட்டையா, உனக்கு முன்னாடி நாங்கள் பிறந்தோம் உண்மைதான். ஆனால் உனக்கு இருக்கக்கூடிய இந்த ஞானம், அப்பாவினுடைய வார்த்தையை மதிக்கிற அந்த குணம் எங்கள்கிட்ட இல்லாமல் போச்சியா. இன்றைக்கு நீ செய்தது எங்களால் வாயினாலே வார்த்தையினாலே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எங்களை நீ மரியாதையோடு நடத்தி எங்களுக்கு எந்த கவலத்தையும் உண்டாக்காமல் எங்களிடத்தில் அந்த சகோதர சிநேகத்தை காட்டினீர். அது மட்டுமல்ல, எங்களுக்கு ஸ்வீட் கொடுத்து காரத்தை கொடுத்து மறுபடியும் என்னை தேடி வாங்க என்று சொல்லி அந்த அன்பான வார்த்தைகளை சொன்னீர்கள். உண்மையாகவே நீங்கள் ஒரு நல்ல தம்பி என்று எல்லாரும் சொன்னார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் எல்லாரும் ஒரு முறை வாழ்கிறோம். அப்படி வாழும்போது நாம் செய்ய வேண்டியதை, வாழ வேண்டிய விதத்தை நாம் தவறிவிட்டோம் என்று சொன்னால் அது நம்மை அதிகமாய் பாதிக்கும், அதிகமாய் பாதிக்கும். அப்பா இருக்கிற வரைக்கும் அப்பா பேச்சை கேட்டுட்டு, அப்பா இல்லைன்னா அப்பா பேச்சை விட்டுட்டா அது விட்டு விடாது, அது பாதிக்கும்.
அது இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமக்கு விளங்குகிறது. எனவே நீங்கள் நானும் இந்த உலக வாழ்க்கையில கவனமாக இருப்போம். சகோதர சிநேகத்தை காத்துக்கொள்வோம். எந்த சூழ்நிலை, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சகோதர சிநேகம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி எபிரேயர் 13ஆம் அதிகாரம் முதல் அதிகாரத்திலே படிப்பதை அதை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றி வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.